என்மானம் பெரிதல்ல, தமிழர்களின் தன்மானமே பெரிதென கிளம்பிய தந்தை பெரியாரின் பெயரை சொல்லி அரசியல் நடத்துபவர்கள், இல்ல பெரியாரை எதிர்த்து அரசியல் செய்பவர்கள் யாரும் வாய் திறக்கவில்லை என்பதுதான் இங்கு இருக்கின்ற நிதர்சனம். எழுச்சி தமிழ் அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார், மலத்தை வந்து கலந்தவனை கண்டுபிடுறான்னா மலத்தை பேண்டவனை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. தமிழக போலீஸ் நான் சொல்றேன், திட்டமிட்டு அவர்கள் நமது மேல் இந்த குற்றச்சாட்டை சுமத்துகிறார்கள். நமது மேல் சாதி வெறியர்கள், இன்னமும் சொல்றேன், சிபிசிஐடியில் இருக்கின்ற சாதி வெறியர்கள், போலீசில் இருக்கின்ற சாதி வெறியர்கள் திட்டமிட்டு, நான் முதல்வரை சொல்லவில்லை, முதல்வருக்கு கீழ் இயங்குகிற சில அமைச்சர்கள், சாதி வெறி பிடித்த அமைச்சர்கள் திட்டமிட்டு இந்த செயலை செய்கின்றார்கள். வாய்ப்பு இருந்தால் புரட்சியாளர் அம்பேத்கருடைய தொகுப்பு நம்பர் 9 படியுங்கள். அந்த புத்தகத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் 1950களில் எழுதியிருக்கிறார், இந்தியாவிலேயே அதிகமான சாதி கலவரங்கள் நடக்குகின்ற ஒரே இடம் மதுரை மாவட்டம் மேலூர் பகுதி என்று பதிவு செய்திருக்கிறார். மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளத்திலேயே அங்க வந்திருக்கின்ற தலித்துகள் எதிர்த்து போராடி இருக்கிறார்கள். ஆகையால் அந்த தண்ணி தொட்டியில் மலத்தை கலந்திருக்கிறார்கள் என்று பதிவு செய்திருக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். பாருங்க, அப்ப இந்த சாதிக்கார புத்திக்காரனுக்கு இந்த புத்தி இருந்திருக்குல்ல. தயவு செய்து நான் தமிழக முதல்வரிடம் சொல்லவில்லை, சிபிசி அதிகாரிகளே, புரட்சியாளர் அம்பேத்கருடைய 9வது தொகுப்பை எடுத்து படித்து பாருங்கள். இந்த சாதி வெறியங்களுக்கு அந்த காலத்திலேயே அந்த புத்தி இருந்திருக்கிறது. பலியிடப்படுவது ஆடுகளைத்தான், சிங்கங்களை அல்ல என்று சொல்லுவார். அதே கருத்தை உள்வாங்கிதான் நமது தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள், அண்ணலே இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாய கூட்டமும் அல்ல, சீரிப்பாயும் விடுதலை சிறுத்தை என்று பிரகடனப்படுத்தினார். வரலாறு தோழர்களே, இன்னைக்கு ஆடி போயிருக்கிறாங்க. போலீஸ் பொறுக்கிகள் என்று நான் சொல்ல மாட்டேன், ஆனால் அதில் இருக்கிற சில பொறுக்கிகள் அதன் மாதிரி தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. நான் எல்லா போலீஸையும் சொல்லல, சில சங்கிகள் அப்படிதான் செய்து கொண்டிருக்கிறார் என்று செய்தி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா? தமிழ்நாட்டில் 2025 பிறந்த பிறகு ஏறக்குறைய இன்னைக்கு தேதி 26, சுதந்திர இந்தியாவில் குடியரசு தினம் ஆகி 76 ஆண்டுகள் ஆகிவிட்டது. தமிழ்நாட்டில் மட்டும் 25 படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது, தெரியுமா உங்களுக்கு? ஆனா நீங்க வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிக்கிறாங்களா? டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஏதாச்சும் எடுக்கிறீங்களா? வேண்டவன் எடுத்தா அதுதான் வரும். யார் போட்ட அதை கண்டுபிடிங்க, அதை துப்புள்ள உங்களுக்கு கேவலமா இல்லையா? தந்தை பெரியாருடைய பேரை சொல்வதற்கு உங்களுக்கு அரியாதை இருக்கா கேட்கிறேன். பெரியார் பெரியார் என்ற பெரியார் மட்டும் இருந்தாருன்னா அவருடைய கைத்தடியை வைத்தல்ல செருப்பை வச்சு அடிச்சிருப்பாரு.
புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய ஒரு ராணுவ கட்டமைப்பு உள்ள ஒரு படை. அந்த படையைத்தான் அவர் பாகிஸ்தானுக்கு அனுப்பி நமது மக்களை காப்பாற்றி கொண்டு வந்தார். அப்பதான் பார்லமெண்ட்ல சொல்றாரு, என்னை விட என் நாடு பெருசுதான், ஆனா நாட்டு சட்டத்தை விட என் மக்கள் பெரிது என்று பிரகடனப்படுத்தியவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதே கருத்தை உள்வாங்கி களமாடி கொண்டிருப்பவர் தான் எழுச்சி தமிழர். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான் நமது இறுதி இலக்கு. ஆம், அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம், அடுத்த தலைமுறை அணியமாக்குவோம், கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். அறநெறி போற்று, ஆதிக்கம் தவிர், இனநலம் உயர்த்து, ஈகம் செய், உரிமையை வென்றெடு, ஊழலை வீழ்த்து, எளிமையை கடைபிடி, ஏழ்மையை அகற்று என்று தலித் இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, தமிழக இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, இந்திய இளைஞர்களுக்கு ஒரு அறம் சார்ந்த அரசியலை அமைப்பாக்கி கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் அவர்களின் கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி இன்று அன்பு தம்பி கீழ்த்துறை ஐயாத்துரை அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுவார், ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது அந்த நாட்டின் பெண்கள் வளர்ச்சியை வைத்துத்தான் நாம் அளவிட முடியும் என்று. இப்ப இந்த நிகழ்வை பார்க்கும்போது ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன கருத்து நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உறுதி செய்கின்றது. அந்த வகையில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி சவுந்தரராஜன் அவர்களே, முருகேசன் அவர்களே, அழகர் ராஜேந்திரன் அவர்களே, காளியப்பன் அவர்களே, பாஸ்கர் அவர்களே, ராமச்சந்திரன் அவர்களே, ஆடிப்பெருக்கு பாண்டி அவர்களே, நன்றி உரையாற்ற காத்திருக்கின்ற அன்பு தம்பி 8ஆம் பகுதி துணை செயலாளர் ராம்தாஸ் அவர்களே மற்றும் பங்கேற்றிருக்கின்ற முகாம் சார்ந்த பொறுப்பாளர்களே, ஒருங்கிணைப்பு செய்திருக்கின்ற சின்னத்துறை அவர்களே, கருப்பசாமி அவர்களே, விஜய் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, காளீஸ்வரன் அவர்களே, வசந்த்குமார் அவர்களே, சூர்யா அவர்களே மற்றும் பகுதி வட்ட பொறுப்பாளர்கள் வேலு பிரபாகரன் அவர்களே, புதூர் பிரபாகரன் அவர்களே, மாரி அவர்களே, ரமேஷ் அவர்களே, மகேந்திரன் அவர்களே, அன்பிற்கினியன் அவர்களே, பிரசாத் அவர்களே, நாகரத்தினம் அவர்களே, இரணியன் அவர்களே மற்றும் நாகூர் கனி அவர்களே, சேவரத்தினம் அவர்களே, சேவகரத்தினம் அவர்களே மற்றும் மாநகர் மாவட்ட நிர்வாகிகள் தென்னிலவன், செல்வரசு, விசா கணேசன், சிதம்பர கலாம், சிறுத்தை பாண்டியம்மாள் அவர்கள், மற்றும் இந்த நிகழ்வில் முன்னிலை ஆக அமர்ந்திருக்கின்ற, நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற மணி அரசு அவர்களே, மாவட்ட பொருளாளர் ராம்குமார் பாண்டியன் அவர்களே, மாவட்ட செய்தி தொடர்பாளர் தாமரை வளவன் அவர்களே, ஆரோக்கிய செல்வம் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற ராசகுட்டி அவர்களே, தவசி அவர்களே, thiruma தேவா அவர்களே, மற்றும் இங்கு எனக்கு பிறகு உரையாற்ற இருக்கின்ற அன்பு அண்ணன் கனியமுதன் அவர்களே, அண்ணன் எல்லாளன் அவர்களே, அக்கா தீபம் என்ற சுடர்மொழி அவர்களே, vck அகரன் அவர்களே, அன்பு தம்பி அகரன் தான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கட்டாயம் வந்து கலந்துக்கிறணும்னே நாப்பில். நேற்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பேரன் ஆனந்த் டெல்டே அவர்கள் வந்திருந்தார்கள். அவரை வரவேற்று இன்று ஒரு நிகழ்வை முடித்த பிறகு நான் சென்னையிலிருந்து விமானம் பிடித்து வந்திருக்கிறேன். இது சில பேர்கள் விடுபட்டு இருக்கலாம். எனக்கு பிறகு பேசக்கூடிய அன்பு அண்ணன்மார்கள் நிச்சயமாக பதிவு செய்வார்கள். நான் அதிகமாக டைம் எடுத்துக்கொள்ள விரும்பல. ஒரு முக்கியமான கருத்தை மட்டும் பதிவு செய்து உங்களிடமிருந்து நான் விடைபெற ஆசைப்படுகின்றேன். அன்பு தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு கருத்து சொன்னார். என்னை விட என் நாடு பெரியது, என் நாட்டை விட என் மக்கள் பெரியது என்று சொன்னார். நிறைய பேருக்கு தெரியாது அது ஏன் சொன்னாரு, எதுக்கு சொன்னாரு, எப்போது சொன்னார் என்று தெரியாது. இது சொல்லப்பட்டது பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டது கருத்து. அப்ப அவர்கிட்ட கேட்கிறாங்க, ஏன் அந்த கருத்தை சொல்றீங்க அப்படின்னு. யார் கேட்கிறார்? ஜவஹர்லால் நேரு அவர்கள் கேட்கிறார், ஏன் அந்த கருத்தை சொல்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொன்ன கருத்தோடு நாம் இன்றைய கருத்துக்களை ஆரம்பிப்போம். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்த அந்த காலகட்டத்தில் நமது தலித் மக்களை எல்லாம் சில பேர் பாகிஸ்தான் பக்கம் போயிட்டாங்க. சில மக்கள் அந்த பார்டர் பிரிக்கும் பொழுது பாகிஸ்தான் பக்கம் போனவங்களை அரசாங்கத்திடம் முறையிடுகிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், என் மக்களை அழைத்து வாருங்கள் என்று. ஏனென்றால் நம் மக்கள் கேட்கிறார்கள், நாங்கள் பாகிஸ்தான் இருக்க விரும்பவில்லை, நாங்கள் இந்தியாவுக்கு வர விரும்புகிறோம் என்று. ஆனால் அரசாங்கம் அதை செயல்படுத்தவில்லை. அரசாங்கம் அதை செயல்படுத்தவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு படையை கட்டியிருந்தார் அந்த காலகட்டத்தில். அதற்கு பேர் SST, Samata Sainik Dal. புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய ஒரு ராணுவ கட்டமைப்பு உள்ள ஒரு படை. அந்த படையைத்தான் அவர் பாகிஸ்தானுக்கு அனுப்பி நமது மக்களை காப்பாற்றி கொண்டு வந்தார். அப்பதான் பார்லிமெண்ட் சொல்றாரு, என்னை விட என் நாடு பெருசுதான், ஆனா நாட்டு சட்டத்தை விட என் மக்கள் பெரிது என்று பிரகடனப்படுத்தியவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.
அதே கருத்தை உள்வாங்கி களமாடி கொண்டிருப்பவர் தான் எழுச்சி தமிழர். சும்மா நம்ம போற போக்குல அடிக்கல, அதுக்கு ஒரு மூணே மூணு பாயிண்ட மட்டும் சொல்றேன். புரட்சியாளரின் தொடர்ச்சி தான் எழுச்சி தமிழன்றதுக்கு. இப்ப அம்பேத்கர் வந்து அந்த காலத்துல அப்படி சொன்னாரா? சொன்னார்ல, சொன்னாரா சொல்லலையா? இன்னைக்கு வந்து நம்ம கூட்டணியில தான் இருக்கிறோம். கூட்டணியில இருக்கும் பொழுது இன்னைக்கு வேங்கை வயல்ல நமது மக்களுக்கு பிரச்சனைன்னு வருது. இந்த பிரச்சனையை வரும் பொழுது இன்னைக்கு வந்து தமிழகத்திலேயே முதல் முதலில் நமது மக்களுக்காக அல்ல, தமிழர்களாக நினைத்துக் கொள்ளுங்கள், மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரே தலைவர் எழுச்சி தமிழர். கூட்டணியில் இருக்கிற தோழர்களே, காங்கிரஸ் பேக் அடிச்சிருச்சு. கம்யூனிஸ்ட்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அண்ணன் சண்முகம் அவர்கள் தலைவருடைய கோட்பாடுகளை உள்வாங்கி களமாடி கொண்டிருக்கிறார். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நான் சில தலைவருடைய பேர் சொல்ல விரும்பவில்லை. தந்தை பெரியாரை சொல்லி என்மானம் பெரிதல்ல, தமிழர்களின் தன்மானமே பெரிதென கிளம்பிய தந்தை பெரியாரின் பெயரை சொல்லி அரசியல் நடத்துபவர்கள், இல்ல பெரியாரை எதிர்த்து அரசியல் செய்பவர்கள் யாரும் வாய் திறக்கவில்லை என்பதுதான் இங்கு இருக்கின்ற நிதர்சனம். ஆனால் எழுச்சி தமிழ் அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார். நம்ம சொல்ல போனா மலத்தை வந்து கலந்தவனை கண்டுபிடுறான்னா மலத்தை பேண்டவனை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. டிஎன்ஏ டெஸ்ட் நீங்களே பாருங்க பொதுமக்களே, அது பக்கத்துல யாரு பேண்டிருப்பா? அங்க தலித்து குடியிருப்பு தானே, அதுல டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா யோசித்து பாருங்க. அப்ப திட்டமிட்டு தலைமுறை தலைமுறையாக ஒடுக்கப்பட்ட மக்களை அவர்கள் கேவலமாக நடத்துகிறார்கள். இன்னைக்கு கூட நம்ம அங்கீகார மாநாடு நடத்துகிறோம். 35 ஆண்டுகளுக்கு தலைவருடைய உழைப்பை பற்றி எனது அக்காலாம் சொன்னாங்க. அந்த உழைப்பை பற்றி நம்ம பேச முடியாது. அவ்வளவு பெரிய கடுமையான உழைப்புக்கு பிறகுதான் இப்பொழுது பொதுமக்கள் தலைவரை ஏற்றிருக்கிறார்கள், தலைவரை அங்கீகரித்திருக்கிறார்கள். ஆனா இந்த நேரத்தில் வந்து திட்டமிட்டு, நான் தமிழக முதல்வரை குறை சொல்லவில்லை, தமிழக போலீஸை நான் சொல்றேன், திட்டமிட்டு அவர்கள் நமது மேல் இந்த குற்றச்சாட்டை சுமத்துகிறார்கள். அப்ப என்ன அர்த்தம்? பொதுமக்களிடம் இவர்கள் சென்று விட்டார்கள், கட்சி அங்கீகாரம் அடைந்து விட்டது. இன்னைக்கு இந்திய அளவுல ஒரு மாபெரும் கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த காழ்ப்புணர்ச்சியில் நமது மேல் சாதி வெறியர்கள், இன்னமும் சொல்றேன், சிபிசிஐடியில் இருக்கின்ற சாதி வெறியர்கள், போலீசில் இருக்கின்ற சாதி வெறியர்கள் திட்டமிட்டு, இன்னமும் சொல்றேன், நான் முதல்வரை சொல்லவில்லை, முதல்வருக்கு கீழே இயங்குகிற சில அமைச்சர்கள், சாதி வெறி பிடித்த அமைச்சர்கள் திட்டமிட்டு இந்த செயலை செய்கின்றார்கள். இந்த காலகட்டத்தில் தலைவர் கூட கடந்து போகலாம் காங்கிரஸை போல, இல்ல சில தலித் கட்சிகளை போல. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கரை போலவே நமது தலைவர் களமாடி கொண்டிருக்கிறார். தோழர்களே, பெண்களே, நீங்கள் கவனமாக நீங்கள் இதை கேட்க வேண்டும். அடுத்த தலைமுறை உருவாக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். நாம் அந்த பரம்பரையில் வந்தவர்கள். இப்ப கூட அரச மரத்துக்கு கீழே இருந்து பேசுறோம். அரச மரம் என்றால் யார்? புத்தன். புத்தன் என்றால் யார்? அம்பேத்கர். அம்பேத்கர் என்றால் யார்? எழுச்சி தமிழர். இது வரலாறு.
ஒரு விஷயம், அந்த அளவுக்கு புரட்சி அம்பேத்கரோட இருந்தாரு. அதே மாதிரி இந்தியாவுல யாருமே அரசியல் இருக்கும் பொழுது தனது மந்திரி பதவியை தூக்கி எறிந்ததாக வரலாறே இல்லை தோழர்களே. எந்த தலைவருமே செஞ்சதில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் தனது அமைச்சர் பதவியை தூக்கி எறிகிறாரு. ஏன் தூக்கி எறிஞ்சாரு? அது பெரிய வரலாறு. வெறும் தலித்துக்காக மட்டுமல்ல, பெண்கள் விடுதலைக்காக. பெண்கள் விடுதலையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதற்காகத்தான் தனது பதவியை தூக்கி எறிந்தார். குற்ற பரம்பரை என்று சில சமூகம் இருக்கிறது அல்லவா, அந்த குற்ற பரம்பரை என்ற அந்த பேரை எடுக்க வேண்டும், அவர்களையும் சமமாக நடத்த வேண்டும் பிசி மக்களுக்கு. அதற்காக பல விஷயங்கள், அதில் இந்த இரு விஷயம் முக்கியமானது. 7 விஷயங்கள் இருக்கின்றன. அதற்காக அவர் குரல் கொடுத்து தூக்கி எறிஞ்சார். அதற்கு பிறகு தமிழகத்தில் எம்எல்ஏ பதவி 2002 புரட்சியாளருடைய அந்த கொள்கையோடு களமாடுகின்ற எழுச்சி தமிழர் தூக்கி எறிந்தாரா எரியவில்லையா? பதவியை தூக்கி எறிஞ்சார் இல்லைங்க. அப்ப அம்பேத்கரின் தொடர்ச்சியாகத்தான் இருக்கிறார். ஏன்னா அந்த அங்கீகார மாநாட்டில் நாம் அதையெல்லாம் பதிவு செய்ய வேண்டும். அதை விட முக்கியமான கருத்து நான் சொல்றது, இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நாங்க வந்து யூடியூப்ல பேசியிருக்கிறோம், ஆனா பொதுத்தளத்தில் பேசியதில்லை. அதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இளம் பெண்கள்லாம் வந்திருக்கிறீங்க, எங்க தோழர்கள் இருக்கிறீங்க. புரட்சியாளர் அம்பேத்கருடைய தொகுப்பு நம்பர் 9 எடுத்து நீங்க படிங்க. வாய்ப்பு இருந்தால் புரட்சியாளர் அம்பேத்கருடைய தொகுப்பு நம்பர் 9 படியுங்கள். அந்த புத்தகத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் 1950களில் எழுதியிருக்கிறார், இந்தியாவிலேயே அதிகமான சாதி கலவரங்கள் நடக்குகின்ற ஒரே இடம் மதுரை மாவட்டம் மேலூர் பகுதி என்று பதிவு செய்திருக்கிறார். அம்பேத்கர் பதிவு செஞ்சதுங்க, மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில தான் இது மாதிரியான சாதிய வன்கொடுமைகள் நடக்கிறது என்று அந்த காலத்துல. இப்ப நமக்கு பேஸ்புக் இருக்கு, ட்விட்டர் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, நமக்கு வந்து செய்திகள் கிடைக்கிறது. உலகத்தில் எந்த மொழி நடந்தாலும் நாம் பதிவு செய்து விடுவோம். ஆனா அந்த காலத்துல ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்றால் கூட எப்ப போய் கிடைக்கும்? 1950. அந்த காலகட்டத்தில் தொகுப்பு நம்பர் 9 மொத்தம் 37 தொகுப்புகள் இருக்கிறது. இளைஞர்களே படிக்க வேண்டும். அதில் 9வது தொகுப்புல 180வது பக்கம் சொல்லியிருக்கிறார், மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் என்ற ஊருக்கு பக்கத்தில், ஏன் ஆட்டுக்குளத்திலேயே அங்க வந்து இருக்கின்ற தலித்துகள் எதிர்த்து போராடி இருக்கிறார்கள், ஆகையால் அந்த தண்ணி தொட்டியில் மலத்தை கலந்திருக்கிறார்கள் என்று பதிவு செய்திருக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். பாருங்க, அப்ப இந்த சாதிக்கார புத்திக்காரனுக்கு இந்த புத்தி இருந்திருக்குல்ல. தயவு செய்து நான் தமிழக முதல்வரிடம் சொல்லவில்லை, சிபிசி அதிகாரிகளே, புரட்சியாளர் அம்பேத்கருடைய 9வது தொகுப்பை எடுத்து படித்து பாருங்கள். இந்த சாதி வெறியங்களுக்கு அந்த காலத்திலேயே அந்த புத்தி இருந்திருக்கிறது. வரலாறு பதிவு செய்திருக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அது மட்டுமல்ல, இது மதுரை மண்ணு, சரிங்களா? இந்த மதுரை மண்ணில இருந்து தான் கட்சி உருவாச்சு.
அதை நீங்க ஏற்றுக்கொள்வீர்கள், யாரும் மறுக்க மாட்டீங்க. எல்லாம் தலைவரோடு நெருங்கி பழகியவர்கள். தலைவர் முத முத புதூர்ல கொடியேற்றும் போது என்ன சொன்னார்? இன்று நமது இயக்க கொடி, நாளை நமது நாட்டின் தேசிய கொடின்னு சொன்னாரு. ஞாபகம் இருக்கா? அது ஏன் சொன்னார்ன்றது நான் ஒரு வரலாறு சொல்றேன். இன்னைக்கு வந்து குடியரசு தின நாள். இந்த நாள்ல வந்து முக்கியமே எது? சட்டம். அந்த சட்டத்திலே சொல்றாரு liberty, equality, fraternity and social justice. அதை நம்ம அப்புறம் பேசுவோம், இந்த கருத்துக்கு வருவோம். நம்ம தேசிய கொடியை பார்த்திருக்கீங்களா? தேசிய கொடி. அந்த தேசிய கொடியில இப்ப நீங்க பாக்குறீங்களா சக்கரம், தர்ம சக்கரம், தம்ம சக்கரம். இதை வந்து உருவாக்கியவர் யார் என்று தெரியுமா? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். கொடியை உருவாக்கினது பிங்காலி வெங்கையா. எடுத்து படிங்க. தேசிய கொடி உருவாக்கியவர் பிங்காலி வெங்கையா. ஆனால் அதில் இருக்கிற தர்ம சக்கரத்தை உருவாக்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அப்ப வந்து யாரு? திலகர் சொல்றாரு, அதுல ஓம் போடுங்கன்றாரு. RSS என்ன சொல்ல, சுஸ்தியை போடுங்கன்னு சொல்றாங்க. நமது மகாத்மா காந்தி அவர்கள் ராட்டனத்தை போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் எதுக்காக உருவாக்கினார் தெரியுமா அந்த வரலாறு? நான் இன்று அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி இருக்கின்றேன், இந்தியாவுக்கு ஒரு கொடியை கொடுத்திருக்கின்றேன், நாளை வருகின்ற தலைவர்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று பதிவு செய்திருக்கிறார். அதுக்காக தான் கொடுக்கிறார். தோழர்களே, அம்பேத்கருடைய 37வது தொகுப்பை படித்து பாருங்கள். குடியரசு தின நாளில் நாம் அதை பேசியாக வேண்டும். அதில் தெளிவாக சொல்கிறார், எனக்கு பின்னால் வருகின்ற சமூகம் இந்த நாட்டை ஆள வேண்டும், அனைத்து பிரச்சனைக்கும் திறவுகோல் அரசியல் அதிகாரம்தான், ஆட்சி அதிகாரம் தான் என்று பிரகடனப்படுத்தியிருக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவற்றின் தொடர்ச்சியாகத்தான் இருக்கிறார் அண்ணே. நான் அண்ணன் கேட்டேன், ஏன்னா நீங்க அன்னைக்கு இன்று இயக்கக்கூடிய நமது நாட்டின் தேசிய கொடி சொன்னீங்களே, அப்ப அம்பேத்கர் புத்தகத்தை அப்ப படிச்சீங்களான்னு கேட்டேன். இல்லப்பா, நான் அன்னைக்கு அந்த டயலாக் சொல்லும்போது நான் படிக்கல. ஆனா அதற்கு பிறகு தலைவர் படித்திருக்கிறார். அப்ப புரட்சி அம்பேத்கருடைய கொள்கையும் எழுச்சி தமிழுடைய கொள்கையும் ஒரே நேர்கோட்டில் போகுது. இன்னமும் சொல்லுவோம், இன்னமும் தெளிவாக சொல்லுவோம். உங்களுக்கு தெரிஞ்சது அம்பேத்கர் சொன்ன தத்துவங்களே முக்கியமான தத்துவம் என்ன தெரியுமா? பலியிடப்படுவது ஆடுகளைத்தான், சிங்கங்களை அல்ல என்று சொல்லுவார். பலியிடப்படுவது ஆடுகளைத்தான், சிங்கங்களை அல்ல என்று சொல்லுவார். அதே கருத்தை உள்வாங்கிதான் நமது தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள், அண்ணலே இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாய கூட்டமும் அல்ல, சீரிப்பாயும் விடுதலை சிறுத்தை என்று பிரகடனப்படுத்தினார். வரலாறு தோழர்களே, இன்னைக்கு ஆடி போயிருக்கிறாங்க. யார் ஆடி போயிருக்காங்கன்னு சொல்ல முடியாது, புரிஞ்சுக்குங்க. ஆட்சியாளர்கள் ஆடி போயிட்டாங்க. நேற்றுலாம் வந்து நம்ம மொழி போர் தியாகிகளுக்கு வந்து கட் அவுட் வைக்கும் பொழுது அதற்கு சில இடையூறை கொடுக்கிறார்கள். போலீஸ் பொறுக்கிகள் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதில் இருக்கிற சில பொறுக்கிகள் அதன் மாதிரி தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. நான் எல்லா போலீஸையும் சொல்லல.
ஆனால் விடுதலை சிறுத்தை கொடியை பார்த்தா மட்டும் இவங்களுக்கு வந்து என்னதான் தக தக தகன்னு எரியுதுன்னு தெரியல. நான் போலீஸ்காரங்க தான் பண்றாங்கன்னு பார்த்தா ஆட்சியாளர்களே அப்படிதான் பண்றாங்க. சில சங்கிகள், நான் சங்கீதாவை சொல்லவில்லை, கலெக்டர் சங்கீதாவை சொல்லவில்லை, சில சங்கிகள் அப்படிதான் செய்து கொண்டிருக்கிறார் என்று செய்தி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வெக்கம் இல்லையா? மானம் இல்லையா? தமிழ்நாட்டில் 2025 பிறந்த பிறகு ஏறக்குறைய இன்னைக்கு தேதி 26 சுதந்திர இந்தியாவில் குடியரசு தினம் ஆகி 76 ஆண்டுகள் ஆகிவிட்டது. தமிழ்நாட்டில் மட்டும் 25 படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? திண்டுக்கல்ல ஒரு படுகொலை, பெரம்பலூர்ல ஒரு படுகொலை, அங்கே தஞ்சாவூர்ல ஒரு படுகொலை, இங்க ஒரு இடத்துல ஒரு சின்ன பையன் மேல வாயில தண்ணி இதை மூத்திரத்தை ஊத்திருக்காங்க, விட்டு அடிச்சுட்டு விட்டுருக்காங்க. நிறைய அப்படி சொல்லிட்டே போகலாம். அவ்வளவு தஞ்சாவூர்ல வயது முதிர்ந்த ஒரு 62 வயது முதிர் கிழவனை அவர்கள் அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு துப்பு இல்லையா? ஆனா நீங்க வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிக்கிறாங்களா? டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஏதாச்சும் எடுக்கிறீங்களா? வேண்டவன் எடுத்தா அதுதான் வரும். யார் போட்ட அதை கண்டுபிடிங்க, அதை துப்பு இல்ல உங்களுக்கு. கேவலமா இல்லையா? தந்தை பெரியாருடைய பேரை சொல்வதற்கு உங்களுக்கு அரியாதை இருக்கா கேட்கிறேன். பெரியார் பெரியார் என்ற பெரியார் மட்டும் இருந்தாருன்னா அவருடைய கைத்தடியை வைத்தல்ல செருப்பை வச்சு அடிச்சிருப்பாரு. யாரை என்று கேட்காதீர்கள். எவ்வளவு கொடுமையான செயல் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கொடுமையானது. நாங்க வந்து மாபெரும் ஒரு கோட்பாட்டு யுத்தம் நடத்தி கொண்டிருக்கிறோம். திமுகவை நாங்கள் வந்து ஒரு கேடயமாக பயன்படுத்தி கொண்டு நிறைய பேர் கேட்கிறாங்க, ஏங்க இவ்வளவு சிக்கல் இருக்கு, ஏங்க கூட்டணியில் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க நிறைய பேர். இன்று கேட்பாங்க. நாங்கள் எது நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றால் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி ஜனநாயகத்தில் எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதான் உண்மை. ஆனா இதையே பயன்படுத்தி கொண்டு சில சாதி வெறி பிடித்தவர்கள் எங்களை நோண்டி பார்க்கிறார்கள், சீண்டி பார்க்கிறார்கள். சிறுத்தை வந்து சிக்கிரமாய் தெரியும், ஆனா என்னைக்கு சிக்காது. சிறுத்தை அடுத்து என்ன செய்ய போகுன்றது யாருக்கும் தெரியாது. நான் எச்சரிக்கையாகவே சொல்லுகிறேன், அனைவருக்கும் சேர்த்தே சொல்லுகிறேன். விடுதலை சிறுத்தைகளை, எழுச்சி தமிழரை சாதாரணமா யாரும் எடை போட்டுறாதீங்க. அவர் வந்து ஒரு பகவான் புத்தருக்கு பிறகு இந்த பூமியில் பிறந்த புரட்சியாளரின் தொடர்ச்சி. தயவு செய்து உங்க தலையில நீங்களே மண்ணவாரி போட்டுக்கிறாதீங்க. நான் யாரிடம் சொல்லுகிறேன், யாருக்கு சொல்லுகிறேன் என்று உங்களுக்கு புரியும் என்று எண்ணுகிறேன். என் அன்பு தம்பி கூட சொன்னார், எங்க மாவட்ட செயலாளர், மேலூர்ல இது மாதிரி பிரச்சனை அப்படின்னு. நான் நேர்மையாக கேட்கிறேன், தமிழக அரசாங்கம் அல்ல, இப்பொழுது நான் நேரடியாக தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலினிடமே கேட்கிறேன். இந்த பிரச்சனைக்காக, டங்ஷனுக்காக முதன் முதலில் பாராளுமன்றத்தில் 2023 பேசிய தலைவர் எழுச்சி தமிழர். வரலாறு இருக்கு, ரெக்கார்டு காட்டவா? முதன் முதலில் எந்த அமைச்சரும் பேசவில்லை, எந்த எதிர்க்கட்சி தலைவரும் பேசவில்லை, பேசியவர் எழுச்சி தமிழர் 2023. அதுக்கடுத்து அமைச்சரை சந்தித்து ரெட்டி ரொட்டி ஒரு அமைச்சர் இருக்கார், நெல்சன் ரெட்டி ரொட்டி ரெட்டி நினைக்கிறேன், நெல்சன் ரெட்டி, அவரை பார்த்து தலைவர் மனு கொடுத்தாரு. வரலாறு தோழர்களே, அடுத்தபடிதான் முக்கியமான வரலாறு. இதுல மேலூரை சார்ந்த தோழர்கள் இருப்பாங்க. என் மாவட்ட செயலாளருக்கு வந்து அன்னைக்கு ஆச்சரியப்பட்டாரு. என்ன விஷயம் தெரியுமா? மேலூர்ல இதுவரைக்கும் எந்த கட்சிக்காரனும் இது மாதிரி கூட்டத்தை கூட்டியதே இல்லை. வரலாறு. நான் மேலூர்காரன், எனக்கு தெரியும். இதுவரைக்கும் மேலூர் நான் சவால் விட்டு சொல்லுகிறேன், தமிழக முதல்வர் அவர்களே, நான் உங்களுக்கு சவால் விடல, இந்த கருத்தை மூலம் பதிவு செய்கிறேன். இந்த டங்ஷனுக்காக நேர்மையாக உழைக்கும் மக்களுக்காக போராடிய தலைவர் எங்கள் தலைவர். அப்ப எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு, நேரம் பாயிண்ட்டுக்கு வரேன், ஏன்னா அதுக்கடுத்து அண்ணன் எல்லாம் பேசணும், நம்ம வாட்டி பேசி இருக்கக்கூடாது. அமைப்பாய் திரளுவோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம் என்று எங்கள் தலைவர் பிரகடனப்படுத்தினார். 2010 என்று எண்ணுகிறேன். அப்ப அமைப்பாய் திரளும் புத்தகம் எழுதினார். அப்ப அமைப்பாய் திரளுவோம் அப்படின்னா என்ன? அதுதான் மேலூர்ல திரண்ட கூட்டம். மேலூர்ல திரண்டாங்கல்ல, அதுதான் அமைப்பாய் திரண்ட கூட்டம். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி திருச்சியில கூட்டம்ல தேசம் காப்ப மாநாடு, அதுதான் அமைப்பாய் திரண்ட கூட்டம். எங்க தலைவர் சும்மா வாய் சவுட விடுற ஆள் இல்ல, எதையுமே யோசித்துதான் சொல்லுவாரு. அதுதான் அமைப்பாய் திரளுவோம். அடுத்து அங்கீகாரம் பெறுவோம். அடைஞ்சிருக்கிறோம்ல, அங்கீகாரம் அடைஞ்சோமா அடையலையா? 6 சீட்டு வாங்கும் போது கூட நாங்களாம் பிரச்சனை பண்ணோம், அண்ணே வாங்கவே கூடாதுன்னா. ஆனா அவருடைய அணுகுமுறைகள், அவருடைய உத்திகள் சொல்லுவார் அமைப்பாய் புத்தகத்துல, உத்திகளும் திட்டங்களும் உருவாகும் செயற்களத்தில் வெற்றி உடன்கிட்டும் கையாளும் உரிய செயல் தந்திரத்தில். நான் 6க்கு வாங்கி 4 சீட்டு, என்ன ஸ்ட்ரைக் ரேட்டு 70 விழுக்காடு. அதுக்கடுத்து 2 MP தொகுதி வெற்றி பெற்ற 100க்கு 100. இன்னைக்கு கட்சி ஒரு அங்கீகாரத்தை அடைந்திருக்கிறது. ஒரு காலத்துல மதுரை மாவட்டம் மேலூர்ல அண்ணன் எல்லாளன், அண்ணன் ஆற்றரசு, அண்ணன் கனியமுதன், எங்க மாவட்ட செயலாளர்கள், இப்படிப்பட்ட அந்த காலத்துல இவங்க இளைஞர்கள்ல, ரைட்டா? நான்லாம் 95 துபாய் போயிட்டேன், சாதி கொடுமை இல்லை, கரெக்டா? இப்ப அவங்களாம் இங்கே தான் இருந்தாங்க. அப்ப தலைவர்கிட்ட அங்க அப்படி இருந்து பணியாற்றி நான் நிறைய பேர் பேரை விட்டுருப்பேன், நிறைய தோழர்கள், அதுல மேலூர் சேர்ந்த எக்கச்சக்க தோழர்கள், அவங்கள வச்சு இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளை ஒரு அங்கீகாரம் அடைய வைத்திருக்கிறார் என்றால், இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேரன் ஆனந்த் அவர்கள், டாக்டர் ஆனந்த் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? இந்தியாவிலேயே, நான் சொல்றது வேற, தலைவருடைய தொண்டன்ற முறை நான் சொல்லலாம், ஆனா புரட்சி அம்பேத்கருடைய சொந்த பேரன் இன்னைக்கு அவர் ஏர்போர்ட் அனுப்பி கொடுத்தா நான் இங்க வர்றேன். அவர் சொன்ன வார்த்தை தெரியுமா? இந்தியாவிலேயே RSS எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழ் என்று பிரகடனப்படுத்தி இருக்கிறார். அப்ப அடுத்து என்ன? அடுத்து நேர கோட்டை தான். அது எந்த கோட்டை?
சார்ஜ் கோட்டை இல்ல, எவன் வேணா திருட்டு பையனா உட்கார்ந்த இடம் எங்களுக்கு தேவையில்லை. எங்க இலக்கு வந்து செங்கோட்டை. அது எதுக்காக? புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகளை நாங்க வந்து களமாட வேண்டும், மக்களுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த ஒரே எண்ணத்தில் நாங்கள் இப்பொழுது முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இந்தியாவில் சும்மா பேசலங்க பிரதர், மகாராஷ்டிரால பாலசிங்க இப்ப அங்க போயிட்டாப்ல, நம்ம கட்சியோட தலைமை செயலாளர். இன்னைக்கு அங்க போய் அங்க ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணி இருக்கிறாப்ல. ஆந்திரால நம்ம கட்சி இருக்கு, கர்நாடகால நம்ம கட்சி இருக்கு, டில்லியில நம்ம கட்சி இருக்குது, எல்லா இடங்களிலும் பரவி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நம்ம சும்மா வாய் சவுடாலுக்கு பேசல, நாம் அதிகாரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். அமைப்பாய் திரளுவோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம். ஒவ்வொரு தொண்டர்களும் தோழர்களும் மனசை வச்சுக்கோங்க. நம்மளை வந்து எவ்வளவுதான் நம்ம நேர்மையாக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் உண்மையாக இருந்தாலும் சரி, சாதி வெறி பிடித்த நாய்கள் நம்ம மேல இது மாதிரி பழிச்சொல்களை சொல்வார்கள். நான் வண்டியில வரும்போது கூட அண்ணன் எல்லாரும் கேட்டேன், ஏன்னா இந்த ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி புரட்சி அம்பேத்கர் சிலை இருக்குல்ல, அந்த கிரைண்டரை வைத்து ஒருத்தர் அறுத்தாங்களா அந்த காலத்துல, குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்டேன். சிலை நம்ம வச்சுட்டோம், அது வேற பிரச்சனை. கண்டுபிடிச்சாங்க கேட்டா என்ன கண்டுபிடிக்கவே இல்லையா? அப்ப சொன்னாருங்க. அப்ப நான் சொன்ன தப்பா ரைட்டா? அவர் சாதி வெறி பிடித்தவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் எந்த கட்சியா இருந்தாலும் இருக்கிறாங்க. அந்த கட்சி இந்த கட்சிலாம் இல்ல, எல்லா கட்சியிலுமே ஓப்பனா சொல்றேன் பிரதர், எல்லா கட்சியிலுமே சாதி வெறி இருக்கிறார்கள். இதற்கு ஒரே தீர்வு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான் நமது இறுதி இலக்கு. ஆம், அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம், அடுத்த தலைமுறை அணியமாக்குவோம், கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். நன்றி, வணக்கம்.